என் சிந்தையில் உதித்த சிந்தனை முத்துக்களை கவிதை மாலையாக தொடுத்து மானசீகமாக உன் கழுத்தில் அணிவிக்க விழைகிறேன். ஆயிரத்தில் ஒருவன் தந்த அற்புத தலைவன் நீ, அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்வாயாக. இது முழு கவிதை இல்லை என்றாலும் இது ஒரு புது கவிதைதான். ஆம், உள்ளத்தில் இருக்கும் உணர்வுகளின் வெளிச்சப்பாடு. ஆயிரத்தில் ஒருவன் கண்ட பொன்விழா ஆண்டு இது. பாயிரம் பாட வந்த நான் பணிவுடனே பாடுகின்றேன். ஆம், பொன்மனச்செம்மலின் பொன்னிகர் படமாம் ஆயிரத்தில் ஒருவன் காணும் அற்புத திருவிழா, ஆனந்த பெருவிழா, ஐம்பது ஆண்டு நிறைவு விழா. ஆயிரத்தில் ஒருவனுக்கு வயது ஐம்பதா? நம்ப முடியவில்லை என்னால். ஆண்டுகள் அனைத்தும் மின்னல் வேகத்தில் கடந்து விட்டன. ஆயிரத்தில் ஒருவன் தந்ததால் நீ ஆயிரத்தில் ஒருவனா? இல்லவே இல்லை. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் யார் என்று பாடினாய் அல்லவா? அப்படி கோடியில் ஒருவன் அல்லவா நீ? பல கோடி மக்களின் இதயங்களில் இதயக்கனியாய், இதய தெய்வமாய், அவர்களின் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் இனிய இனியவன் அல்லவா நீ? உன் புகழ் பாட ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா, நான் பாட இன்றொரு நாள் போதுமா? போதாதல்லவா? ஒரு யுகமல்லவா வேண்டும். எத்தனை வேடங்கள், எத்தனை படங்கள், அத்தனையும் படங்களா? இல்லவே இல்லை, பாடங்கள் என்றல்லவா நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்படி படங்கள் தோறும் நீ பாடங்கள் நல்கியதாய் நீ எங்களுக்கு வாத்தியாரானாய். ஆம், வாங்கையா வாத்தியாரையா, வரவேற்க வந்தோமையா என்றும் உன்னை பாடி மகிழ்ந்தோம். ஏன்? நீ மட்டுமே இப்பாடங்களை வழங்கினாய், அதனால் நாட்டு மக்கள் பயன் பெற்றனர். வேறு யார் இதனை வழங்க இயலும்? வழங்கினாலும் ஏற்றுக்கொள்வார்களா? வேறு யாரும் வாத்தியாராக இருக்க முடியுமா? முடியாது. காரணம், உனக்கு மட்டுமே அத்தகுதி இருந்தது. அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்? உன்னிடம் இருந்தது என்ன? அன்பு, பண்பு, கனிவு, அறிவு, அரவணைப்பு, அஞ்சாமை, ஆற்றல், ஈகை, எல்லாவற்றுக்கு மேல் ஓர் ஆளுமை என்று அனைத்தும் உன்னிடம் குடிபுகுந்ததனால் தான் இந்நாட்டையே ஆளும் பொறுப்பும் உன்னிடமே வந்தது.
அதுவே யாம் பெற்ற பேறு என்று எண்ணி மகிழ்ந்தோம். சிரித்து சிரித்து என்னை சிறையில் இட்டாய் என்று நீ பாடினாய். ஆனால் உன் புன்சிரிப்போடு எங்கள் இதய சிறைக்குள் புகுந்து விட்டாய். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கு நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு என்றும் பாடியிருக்கிறாய். ஆம், உன் சிரித்த முகம் இன்றும் எங்களுக்கு ஆனந்தம் தருகிறது, ஆறுதல் தருகிறது. அதிலும் மழலை செல்வங்களோடு நீ சிரித்துக் கொண்டே பாடும் அந்த அழகை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. தங்களை மறந்து அம்மழலைகள் உன்னுடன் ஐக்கியமாகிவிட்ட காட்சியை நாங்கள் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் பார்க்கவில்லையா? சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே என்று பாடினாய். இப்படி உன் படத்திலிருந்து நாங்கள் பெறாத பாடங்களே இல்லை என்று சொல்லலாம். எனினும் ஆயிரத்தில் ஒருவனிலும் பல பாடங்களை சொல்லியிருக்கிறாய் அல்லவா? ஆம், பெண் அடிமை கூடாதென்றாய், பெண்ணை அடிமைப்படுத்துவது தவறு என்றாய், அந்த பெண்மையை போற்றுகிறாய். அதைத்தானே பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா என்று பாடினான் மகாகவி பாரதி. அப்படியும் பெண்மையை அடிமைப்படுத்தி ஆட்கொள்ள நினைப்பவனை உன் வீரத்தால் வெற்றி கொள்கிறாய். அவனை திருத்தி அவன் நாட்டையும் அவனிடமே தருகிறாய். எத்தகைய உயர்ந்த பண்பு இது, இல்லையா? அனைவரும் ஒன்றுபட்டால் இழந்த நாட்டை மீட்டு விடலாம் என்று ஆயிரத்தில் ஒருவனில் நீ நாட்டை மீட்கும் காட்சியை கண்ணார கண்டோம். கொடுங்கல் கொடுங்கோல் ஆட்சி தவறு என்று சுட்டிக்காட்டுகிறாய், அந்த ஆட்சியை ஒடுக்குகிறாய். அதற்காக அம்மன்னனை ஒழித்து விடக்கூடாது என்று அவனையும் காப்பாற்றி அரவணைத்து அவனை திருத்தி மீண்டும் அவனிடமே ஆட்சி பொறுப்பினை வழங்கும் உன் அன்பின் உச்ச நிலையை, தியாகத்தன்மையை படத்தில் கண்டு பிரமித்து போனோம். பெண்மைக்கு ஒரு துன்பம் வருகிறது என்றால் பொறுப்பாயா நீ? அதனை துடைக்க பொங்கி எழுவாயல்லவா? உன்னை விரும்பிய பெண்ணை நீ காப்பாற்றி அவள் காதலுக்கு மதிப்பு கொடுத்து பிறகு மனம் புரிந்த பிறகுதான் அந்த நாட்டை விட்டு அவளை நாம் தன்னுடன் கொண்டு செல்ல வேண்டும் என்று நீ காட்டிய அந்த கண்ணியத்தை வேறு எந்த படத்திலும் நாங்கள் காண முடியாது. அதைத்தானே நிரந்தரமாக நீ ஆட்சி படத்தில் வந்த பிறகும் செய்து காட்டினாய். ஆம், வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
என்று உன் தாயை போற்றி அத்துடன் எங்களையும் பார்த்து நீ பாடும் அந்த பாட்டின் அழகை, நீங்கள் நீ வாழ்த்தும் அந்த அழகை பார்க்க காண கண்கோடி வேண்டும். நாங்கள் கொடுத்து வைத்தவர்கள் அல்லவா? நாங்கள் எதனை சொல்ல இயலும்? ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை என்று உரிமை குரல் கொடுத்தாய். அனைவரும் சமம் என்றாய். நாட்டை மீட்க போராடினாய். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம் என்று எங்களை உரிமை கீதம் இசைக்கச் செய்தாய். தனி ஒரு மனிதனின் உரிமையை காப்பாற்றினாய். ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ, ஆடும் மனதினிலே ஆறுதல் தாரீரோ, ஆடும் மனதினிலே ஆறுதல் தாரீரோ என்று நீ பாடிச் சென்றாய். ஆனால் நீ இல்லாமல் ஆடும் எங்கள் மனதுக்கு யார் ஆறுதல் தர முடியும்? ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா என்று கதையின் நாயகி பாடுவார். அதை போல எங்களை ஆண்டவராகிய உன்னை தேடி அழைக்கிறோம். மீண்டும் நீ இங்கு வர வேண்டும், நீ இங்கு அவதாரம் செய்ய வேண்டும், எங்கள் முன் நடமாட வேண்டும், எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதே எங்கள் பிரார்த்தனையாக இங்கே அமைகிறது.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.